சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் வருவதால் தரிசனத்திற்கு சில புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அதன் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. கூட்டம் காரணமாக நேற்று முன்தினம் முப்பதாயிரம் பேர் வரை அனுமதிக்கப்பட்ட ஸ்பாட் புக்கிங் மூலம் இனி தினமும் இருபதாயிரம் பேரை மட்டுமே அனுமதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை வரை தினமும் ஐந்தாயிரம் பக்தர்கள் மட்டுமே ஸ்பாட் புக்கிங்கில் அனுமதிக்கப்படுவர். அதன் பின்னர் தினம்தோறும் இருபதாயிரம் பக்தர்கள் ஸ்பாட் புக்கிங்கில் அனுமதிக்கப்படுவர். ஆன்லைனில் முன்பதிவு செய்யாமல் வரும் பக்தர்கள் இருபதாயிரம் பேருக்கு மேல் வந்தால் அவர்கள் மறுநாளில் தான் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். அதேபோல் ஸ்பாட் புக்கிங் பிரிவுக்காக நிலக்கல் பகுதியில் புதிதாக ஏழு முன்பதிவு மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. ஐயப்பன் கோவில் சன்னிதானத்தில் வரிசை குறைந்தால் மட்டுமே நடைப்பந்தலில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் ஆன்லைனில் முன்பதிவு செய்த பக்தர்களில் தினமும் எழுபதாயிரம் பேர் வரை வழக்கம் போல் அனுமதிக்கப்படுவார்கள். இவ்வாறு கோவில் தேவசம் போர்டு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவில் அருகில் உள்ள கழிப்பறைகளை சுத்தம் செய்ய தமிழகத்தில் இருந்து இருநூறு தூய்மை பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர்.